2024ல ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா அப்ப 2026ல என்ன ஆகும்? 26லயும் இந்த கூட்டணி ஜெயிச்சாச்சுன்னா அதுக்கப்புறம் admk என்ன ஆகும்? அது இல்லாம போயிடுச்சு அப்படின்னு சொன்னா மற்ற சின்ன கட்சிகளுக்கெல்லாம் ஃபியூச்சர் என்ன? Let us say இந்த முறை திருமா அவர்கள் குறைந்தபட்சம் ஒரு 20 சீட்டாவது எதிர்பார்ப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். 20 சீட்டுல நீங்க தோக்கடிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா 20லயுமே தோக்கடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அட்லீஸ்ட் ஒரு 1-2 பேராவது ஜெயிச்சிருவாங்கன்னு வச்சுக்காங்க மினிமம். senthil balaji சொல்லியிருக்காருன்னு சொல்றீங்கல்ல, அவர் என் மேல பொய் கேஸ் போட்டாங்க அப்படின்னு, அப்ப நாங்களும் பொய் குற்றச்சாட்டு சொன்னோம் அப்படின்னு அண்ணன் rs bharathi அவர்கள் ஒத்துப்பாரு? இது பாருங்க, MOU அப்படின்றது எதை பேஸ் பண்ணி, ஒரு கல்விக் கொள்கையை பேஸ் பண்ணி MOU அப்படின்னு சொல்லும் போது அதுலயே திணிப்பு இல்லைன்னா அப்புறம் MOUல வந்து நீங்க அதை பத்தி ரெஃபர் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? இப்போ ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவரை வந்து தோக்கடிச்சது ஒரு இளைஞர், not because அவர் ஒரு இளைஞர்.
Tamizhaga Pulse, இது தமிழ்நாட்டின் நாடித் துடிப்பு. Hi friends, welcome to our channel. We once again welcome Mr. Arun Kumar from the Daily Punch to our channel. நம்மளோட சேர்ந்து மகேஷ் இருக்கார், நம்ம சேனல் enthusiast. வணக்கம் அருண் சார்,
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சுவாமி, நல்லா இருக்கேன் சுவாமி.
நம்மளாம் நல்லா இருக்கோம் எல்லாருமே. ஆனால் அரசியல் ரொம்ப, பாலிடிக்ஸ் ரொம்ப ஹாட்டாக இருக்குது. ஸோ அதனால தான் வந்து உங்களை ஷார்ட் இன்டர்வல்லே வந்து உங்களை நம்ம சேனலில் வந்து நேர்காணலுக்காக கூப்பிட்ருக்கோம். ஸோ ஏன்னா எல்லாமே பயங்கரமாக சுவாரஸ்யமாக வந்து போயிட்டுருக்கு, அதுதான். ஸோ
ஆமாங்க, நடுவுல கொஞ்ச நாள் ரொம்ப டல்லா இருந்தது. அதுவும் Annamalai அவர்கள் லண்டன் போன பிறகு பாத்தீங்கன்னா கண்டென்ட்டே இல்லாம கஷ்டப்பட்டு இருந்தாங்க.
ஆமாம்,
இப்ப நிறைய பேர் கொடுத்துட்டு இருக்காங்க. வாழ்க வளமுடன்.
அதனால தான் கரெக்ட். நமக்கும் நல்லா பொழுது போகுது, மக்களுக்கும் நல்லா ஒரு பொழுது போகிறதுன்னு சொல்லலாம். ஆக்சுவலி நீங்கள் தான் வந்து ஆக்சுவலி பிஃபோர் ஸ்டார்டிங் ஆல்சோ நான் வந்து I want to give you one பட்டம், ஆரக்கிள் ஆஃப் மெட்ராஸ்.
அப்ப அரசியல ம்
இப்போ பார்த்தீங்கன்னா வாரன் பஃபே பெரிய பணக்காரர் ஒருத்தர் இருக்கார்.
ம்
Is in Omaha, Nebraska.
ஆமா.
So normally is called as oracle of Omaha அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாக் மார்க்கெட் ப்ரைஸ்லாம் வந்து எப்படி போகும், மேலே போகும், கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணி அது மாதிரி கரெக்டாக நீங்கள் திரும்ப வந்து வெளில கிளம்புவார் அப்படின்னு நீங்கள் கட்சிங்கள்லாம் வந்து உடையும், they will not be happy இந்த DMK alliance even though they win, அவங்க வந்து தனியாக போக ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னு ப்ரெடிக்ட் பண்ணீங்க பிஃபோர் the parliament.
ம் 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 ம்.
So கரெக்டாக அதான் நடந்திருக்கு. Nobody everybody thought that winning alliance தான் அதை அப்படியே ஓட்டுவாங்க அப்படின்னு எதிர்பார்ப்பு தான் இருந்தது எல்லாருக்குமே. பட் நீங்கள் தான் சார் கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணீங்க, இந்த மாதிரி இவங்க வந்து தனியாக.
அதாவது சுவாமி, அது நான் ப்ரெடிக்ஷன்னு சொல்ல மாட்டேன். Let us say once again come back to IPL. இப்போ நீங்க வந்து எதிர் டீம், நான் இங்க இந்த டீமோட கேப்டன் அப்படின்னும் போது இந்த சுச்சுவேஷன்ல நானா இருந்தா என்ன பண்ணுவேன்?
அப்படின்னு யோசிக்கும் போது அப்போ உங்களுடைய அடுத்த மூவ் என்னன்றதை என்னால ஈஸியா கண்டுபிடிக்க முடியும் இல்லையா?
ம்.
ஸோ அந்த மாதிரி தான் நான் அந்த இடத்துல இருந்தா என்ன பண்ணுவேன்? 2024ல ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா அப்ப 2026ல என்ன ஆகும்? 26லயும் இந்த கூட்டணி ஜெயிச்சாச்சுன்னா அதுக்கப்புறம் admk என்ன ஆகும்? அது இல்லாம போயிடுச்சு அப்படின்னு சொன்னா மற்ற சின்ன கட்சிகளுக்கெல்லாம் ஃபியூச்சர் என்ன? அப்போ admk வந்து அங்க இருக்கணும். ஆனா அதை வந்து எப்படி பண்றது? admk ரிவைவல் மோட்ல இல்லை, அவங்களே செல்ஃப் டெஸ்ட்ரக்ட் மோட்ல இந்த ஹாலிவுட் பிலிம் எல்லாம் பார்ப்பேன், என்னது 2 minutes to destruction அப்படின்னு ஒரு அலாரம் கொடுத்துட்டு இருக்குமே, அந்த மாதிரி வந்து கட்சியை நாசம் பண்ணிட்டு இருக்காங்க. கட்சியை மேல கொண்டு போனோம்னு யோசிச்சா மாதிரியே தெரியல. அப்போ இதெல்லாம் யோசிச்சு என்ன பண்றது அப்படின்னும் போது நார்மலா ஒரு அரசியல்வாதி என்ன முடிவு எடுப்பாரோ அதுதான் நம்ம வந்து சொன்னோம். இப்போவுமே வந்து திருமா அவர்கள் சரண்டர் ஆயிட்டாரு, திமுக பக்கம் போயிட்டாருன்னா நான் ஒத்துக்கவே மாட்டேன். இதெல்லாம் ப்ரிலியூட் டு 2026 அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் போதுதான் தெரியும். இது ஸ்பெசிபிக்கா நான் சொல்லியிருந்தேன், 40க்கு 40 ஜெயிச்சிட்டாங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தையில திமுகவுக்கு குடைச்சல் தான், ஆட்சியில பங்கு கேட்பாங்க, டெப்டி சிஎம் கொடுன்னு கூட கேட்பாங்க. இதை நான் ஸ்பெசிபிக்கா சொல்லியிருந்தேன். அது இப்போ ஆரம்பிச்சிடுச்சு. பட் 26 வரட்டும், அப்ப தெரியும் பிரச்சனைகள்லாம் என்ன அப்படின்னு.
பட் இருந்தால் கூட இப்போ DMK வந்து can also handle it smartly இல்லையா? சப்போஸ் சரி தரேன் தரேன்னு சொல்லிட்டு இப்போ எப்படி இபிஎஸ் வந்து டிஃபீட்டட் Annamalai இன் இது இல்லையா, தேர்தல் கரூர்லேயே தோக்கடிச்சார் இல்லையா 2 இயர்ஸ் பேக்கு, அதே மாதிரி பண்ணலாம் இல்லையா? DMK தரேன் தரேன்னு சொல்லிட்டு ஏமாத்தலாம் இல்லையா, தோக்கடிக்கலாம் இல்லையா கூட்டணி கட்சிகளை?
அதாவது let us say இந்த முறை திருமா அவர்கள் குறைந்தபட்சம் ஒரு 20 சீட்டாவது எதிர்பார்ப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். 20 சீட்டுல நீங்க தோக்கடிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா 20லயுமே தோக்கடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அட்லீஸ்ட் ஒரு 1-2 பேராவது ஜெயிச்சிருவாங்கன்னு வச்சுக்காங்க மினிமம். அப்ப அவங்களுக்கு மந்திரி பதவி தான் கொடுத்தானோ. இதுல இன்னொரு சிக்கலும் இருக்கு, அதை நான் 2 நாளைக்கு முன்னாடி பேசியிருந்தேன். சரிங்க, தோக்கடிக்க கூட வேணாங்க, ஜெயிச்சிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. 234 தொகுதிகள்ல 230 தொகுதிகள்ல இந்த கூட்டணி ஜெயிக்குதுன்னு கூட வச்சுப்போம். பட் அதுக்கப்புறமா மந்திரி சபையில இந்த ஆப்போசிஷன் அப்படின்றது ஒண்ணுமே இல்லைன்னும் போது அவங்க வந்து பதவி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இந்த கையெழுத்து போட்ட ஒப்பந்தத்தை, தேர்தல் கூட்டணி ஒப்பந்தத்தை எடுத்துன்னு கோர்ட்டுக்கா போக முடியும்? எங்களுக்கு மந்திரி பதவி கொடுக்குறேன்னாங்க, கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, நீங்க வாங்கி கொடுங்க அப்படின்னு போய் யார்கிட்டயா கேட்க முடியுமா? ஸோ அந்த ரிஸ்க் is always there சுவாமி. அதையெல்லாம் நம்ம கணக்குல எடுத்துக்கணும். அடுத்தது, இவங்க வந்து கூட்டணி கட்சிகளை தோக்கடிக்க மாட்டாங்களா அப்படின்னா 1980ல ஒரு லட்சிய கூட்டணி நடந்தது.
இன்ஃபேக்ட் இந்த இந்திரா காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் தான் வந்து இந்த மாதிரியான லட்சிய கூட்டணிகள்லாம் உலகத்துக்கே ஒரு முன் உதாரணமாக இருந்திருக்குன்னு சொல்லணும். 1971ல லட்சிய கூட்டணியில எப்படின்னா காங்கிரஸ் வந்து ஒரு சீட்ல கூட அசம்பிளி எலெக்ஷன்ல போட்டி போடல. எனக்கு காமராஜர் காங்கிரஸ் ஒழிஞ்சா போதும்னு சொல்லிட்டு திமுகக்கே கொடுத்துட்டாங்க, எங்களுக்கு பார்லிமெண்ட்ல சீட்டு கொடுங்க. ஆனா பாருங்க, அன்னைக்கு ஒரு சீட்டு கூட வேணான்னு சொன்னவங்க 1980 எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா பாதி பாதி, இந்திரா காங்கிரஸ் பாதி, திமுக பாதி. அதுலயும் பாத்தீங்கன்னா திமுக அவங்க அணியில ஏதோ கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்ததுனால I think it was less than Indira Congress seats. அப்பவே என்னன்னா யார் அதிக சீட்ல ஜெயிக்கிறாங்களோ அவங்க முதலமைச்சர் அப்படின்ற மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அது ஒர்க் அவுட் ஆகல அப்படின்னு வச்சுக்காங்க. ஸோ அந்த நம்பிக்கை அப்படின்றது பரஸ்பரம் இருக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சா அவங்களும் காலை வாரி விட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
இல்லை இல்லை, இந்த மாதிரி இது இருக்கு. ஸோ பட் அடுத்தது வரும். மகேஷ், நீ உடனே ஒரு நீ you want ask something, நீ கேளு.
சார் வணக்கம் சார். சார் எனக்கு ஒரு
வணக்கம்.
ஆக்சுவலாக it's regarding reinstatement of Mister Senthil Balaji. அது வந்து என்னன்னா சார், அது சிஎம்மோட சோல் ப்ரிரோகேட்டிவ்ன்றது வந்து எல்லாமே ஒத்துக்கிறோம். பட் வந்து சேம் டிபார்ட்மெண்ட்டு, எந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து அவர் வந்து ரிமூவ் பண்ணாரோ, எங்கேருந்து ரிசைன் பண்ணாரோ அதே ரெண்டு டிபார்ட்மெண்ட்ஸு, எஸ்பெஷலி எந்த டிபார்ட்மெண்ட்ல வந்து அவருக்கு அந்த சுப்ரீம் கோர்ட்ல அந்த கேஸ் இருந்து he was imprisoned for 471 days, அந்த இஷ்யூ இருக்கிற அதே டிபார்ட்மெண்ட்ல திருப்பி ரீஇன்ஸ்டேட் பண்ணி இண்டக்ட் பண்ணி பண்ணது வந்து ஒரு டாக்டிக்கல் பிளண்டர்னு தோன்றது சார். இது கலைஞரா இருந்தாருனாக்கா இந்த பிளண்டர் பண்ணியிருக்க மாட்டார். ஏன்னா இவருக்கு வந்து ஒரு சின்னதா ஒரு அசம்பாவிதம் நடந்தா கூட he runs the risk of getting his bail cancelled அப்படின்னும் போது, அதே டிபார்ட்மெண்ட்ல வந்து அது same people, same files, same issues இருக்கும்போது இந்த ஒரு ரிஸ்க் வந்து ஹை ரிஸ்க் வெஞ்சரை வந்து நம்ம சிஎம் எடுத்தது வந்து டாக்டிக்கல் பிளண்டரா இல்லாட்டி it is okay அப்படின்னு தோன்றதா சார் உங்களுக்கு?
இல்ல இல்ல, ஒரு நிமிஷம். சேம் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்றீங்களே, எந்த டிபார்ட்மெண்ட் நீங்க ரெஃபர் பண்றீங்க?
இல்லை சார், அவர் வந்து இப்போ இந்த இபி அண்ட் இதுல இருந்து போனார்ல சார்,
ஆமா, இல்ல இல்ல, ஒரு
அந்த துறையிலேருந்து போனார் இல்லையா?
வர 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 இஷ்யூ வந்து அங்க கிடையாது. டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்ல வேலைக்காக காசு வாங்கினார் அப்படின்றதுதான் குற்றச்சாட்டு.
இல்லை சார், இந்த 10 ருபீஸ் இந்த இஷ்யூலாம் இருக்குல்ல சார், அதுலயே வந்து
இபிலயோ இல்ல அதுக்காக இல்ல, அதுக்காக அவருக்கு ஜெயிலுக்கு போலங்க. அதுக்கும் கேஸுக்கும் சம்பந்தம் கிடையாது. That was an allegation.
Okay
அது வந்து ஒரு குற்றச்சாட்டாக தான் இருந்ததே தவிர கேஸுக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது.
ஓகே.
ஸோ மதுவிலக்கு அண்ட் இபி இதுல தான் இருந்தாரு. வந்த உடனே அவருக்கு அந்த போஸ்டர் கொடுத்துட்டாங்க. இது டாக்டிக்கல் பிளண்டரா அப்படின்னா, இல்ல கலைஞர் இருந்தா செஞ்சிருப்பாரா அப்படின்னா, அது சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டம் காலம் மாறிக்கொண்டே இருக்கின்றது. அதனால திமுக அதிமுகல இருந்து வந்த ஒருவருக்கு இவ்வளோ ஒரு செல்வாக்கா அப்படின்றது கூட ஒரு கேள்வி. இதையும் வந்து கலைஞர் காலத்துல எதிர்பார்த்திருக்க முடியுமா அப்படின்னு நம்ம சேர்த்து கேட்டிருக்கணும். சமீப காலத்துலதான் பாத்தீங்கன்னா அதிமுகல இருந்து வந்தவர்களுக்கு வந்து திமுகல அவ்வளோ இது சொல்லுவாங்க, அந்த கார்பரேட் கல்ச்சர்ல வந்து நீங்க ஒரே கம்பெனில உட்காந்துருந்தீங்கன்னா உருப்பட மாட்டீங்க, சுவிட்ச் ஓவர் பண்ணிக்கினே இருக்கணும் அப்படின்னு. ஸோ அதே கல்ச்சர் வந்து இப்போ அரசியல் கட்சிகள் கிட்டையும் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஒரே கட்சியில இருந்தீங்கன்னா அவ்வளவுதான், டகால்னு இன்னொரு கட்சிக்கு போங்க, அங்க வந்து ஒரு ஹைக் கொடுத்து உங்களை எடுத்துப்பாங்க அப்படின்ற மாதிரிதான் இப்ப இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறது. இது வந்து டாக்டிக்கல் பிளண்டர் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். மொத்தத்துல senthil balaji அவர்களை வந்து அன்னைக்கு அவ்வளோ தூரம் பேசிட்டு அதுக்கப்புறம் அவருக்கு மந்திரி பதவி கொடுத்ததே வந்து ஒரு தப்புன்னு தான் சொல்லணும். இதுக்கு அண்ணன் rs bharathi அவர்கள் நினைக்கிறேன், அவர் ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுத்திருக்காரு. இல்ல இல்ல, அவர் கட்சியில சேரும்போது வந்து சொன்னாரு, நான் வந்து கட்சியை எதிர்த்து ஏதோ இது பண்ணேன், அதனால என் மேல பொய் வழக்கு போட்டாங்கன்னு சொன்னாரு. அப்படியா? அப்ப நீங்க சொல்ல வேண்டியது தானே, அன்றைக்கு வந்து senthil balaji அவர்கள் மீது சொன்ன குற்றச்சாட்டெல்லாம் பொய் என்று நாங்கள் உணர்ந்து விட்டோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட வேண்டியது தானே. senthil balaji சொல்லியிருக்காருன்னு சொல்றீங்கல்ல, அவர் என் மேல பொய் கேஸ் போட்டாங்க அப்படின்னு, அப்ப நாங்களும் பொய் குற்றச்சாட்டு சொன்னோம் அப்படின்னு அண்ணன் rs bharathi அவர்கள் ஒத்துப்பாரு? ஏ காமெடியா இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பட் உள்ளுக்குள்ள சில பேருக்கு
மக்களோட மறதி வச்சு தான் சார் ஓட்டுறாங்க இவங்க போயிது, அவ்வளோதான். பீப்புள்
மறதி மட்டும் இல்லைங்க, நமக்கு வந்து அப்படியே உரைக்காம போயிடுச்சு. நாம மட்டும் என்ன யோக்கியமா? ஆந்திரால பாத்தீங்கன்னா இந்த பாருங்க, அந்த ஏரியால எல்லாம் காசு கொடுத்துக்கிறாங்க, எங்க ஏரியால காசே கொடுக்கல, நாங்கெல்லாம் என்ன இடிச்ச வாங்கிக்கலாம்னு சாலை மறியல் பண்ணிருக்காங்க. விட்டா இன்னும் சில வருஷத்துல கோர்ட்டுக்கு போவாங்க போல இருக்குது. இதெல்லாம் வந்து டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர்னு அக்கௌண்ட்ல போட சொல்லுங்க. நீங்க என்ன வந்து எங்களெல்லாம் கால் கடுக்க வந்து கியூல நீங்க சொல்றீங்க, இல்லாட்டா எங்கேயாவது தெரியாம வீட்டுல கொண்டு வந்து கொடுத்துட்டு போறீங்க, யார் வீட்டுக்கு எவ்வளவு கொடுக்குறீங்கலாம் தெரிய மாட்டுது. அதனால எல்லாருக்கும் ஒரே மாதிரி பேங்க்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க அப்படின்னு கேஸ் போட்டாலும் ஜனங்க ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
அவ்வளோ மக்கள். ஆனால் அதான் மக்கள்லாம் வந்து they want to have a share of the pie, அவ்வளோதான். நீ ஊழல் பண்ணி எனக்கு பணம் கொடு, ஸோ எனக்கு இட்ஸ் கூட்டுறவு கொள்ளை மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி தான் அதான் தோணுது. அப்புறம் சார் இந்த
மகேஷ், உங்களுடைய நெக்ஸ்ட் கொஸ்டின்.
சார், அப்புறம் இந்த இவர் மிஸ்டர் ஸ்டாலின் வந்து பிரதமரை பார்த்துட்டு வந்தோடனே நம்ம சிஎம் சார் இந்த நியூ எஜுகேஷன் பாலிசியில் சில நல்ல அம்சங்கள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு he was surprisingly appreciative. அது என்ன சார், அது வந்து அந்த பெண்டிங் அந்த அமௌண்ட் 500 odd crores வாங்குறதுக்காக ஒரு டாக்டிக்ஸா, இல்லாட்டி வந்து some thaw in relationship between so called ஒன்றிய அரசு அண்ட் தமிழக அரசா சார்?
ரெண்டுமே கிடையாதுங்க, ரெண்டுமே கிடையாது.
ம்.
அவ்வளவுதான் நான் சொல்வேன். ஏதோ வந்து சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதான். இப்படி சொன்னா வந்து மத்திய அரசாங்கத்துல வந்து காசு கொடுத்துட போறாங்கன்னா, இல்ல இதெல்லாம் வந்து ரிலேஷன்ஷிப்பை வந்து மறுபடியும் இது பண்றாங்க, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
இல்ல சார், அந்த MOU.
கேட்டிருக்காங்க அதுல இல்ல இல்ல, அதாவது இவங்க தரப்பு ஆர்கியூமெண்ட்டை எடுத்து வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். அதுல இன்னொன்னு சொன்னாரு, இந்த மாதிரி வந்து மாநிலங்களின் மீது மொழி திணிக்கப்படாது அப்படின்ற ஒரு உறுதி அந்த புதிய கல்விக் கொள்கையில இருக்கு. அதை வந்து நாங்க அந்த எம்ஓயூல சேர்க்கணும்னு சொல்றோம் அப்படின்னு இருக்காரு. இது பாருங்க, எம்ஓயு அப்படின்றது எதை பேஸ் பண்ணி, ஒரு கல்விக் கொள்கையை பேஸ் பண்ணி எம்ஓயு அப்படின்னு சொல்லும் போது அதுலயே திணிப்பு இல்லைன்னா அப்புறம் எம்ஓயூல வந்து நீங்க அதை பத்தி ரெஃபர் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? சோ இவங்க தரப்புல இருந்து வந்து பாஜக குற்றம் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, ஏங்க மார்ச்ல தானே நீங்க வந்து எம்ஓயு சைன் பண்றேன் அப்படின்னு லெட்டர் அனுப்பிச்சு போட்டு இப்ப மாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டதுக்கு ஏதேதோ ஒண்ணு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிதான் நான் பாக்குறேன். மத்தபடி இதுல எந்த விதமான ஒரு இதுக்கு மேல எதுவும் அர்த்தம் இருக்கிறதா எனக்கு தெரியல மகேஷ்.
Sir, ஒரு ஃபைனல் கொஸ்டின் சார். இப்போ வந்து நம்ம 2026 எலெக்ஷன்ஸ்ல எப்படியும் முதல்வரோடு அந்த ஹெல்த் இஷ்யூஸ், அந்த age against Annamalai as a political force வந்து டிஸ்கஷன் வரும்போது ஜென்ரலாக இது நியூ ஜென்ரேஷனோட காலம் இது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருக்கிற சிஎம்க்கு அகெயின்ஸ்டா போற வாய்ப்பு இருக்கு. அது வந்து ஸோ உதயநிதியை வந்து இவங்க ஃப்ரண்ட்ல கொண்டு வந்துட்டு Annamalai க்கு அவர் வந்து ஒரு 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 காம்படிட்டரா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பண்றது எப்படி சார் இருக்கும்? அந்த சினரியோ வந்து just to pit Udhayanidhi with against Annamalai அப்படின்றது இது அகைன் நம்ம jayalalitha, கலைஞர், எடப்பாடி அண்ட் ஸ்டாலின்ற மாதிரி அடுத்து உதயநிதி Annamalai ன்னு வர வாய்ப்பு இருக்கா? இல்லாட்டி ஸ்டாலின் ஸ்டில் 26ல வந்து அவர் தான் சிஎம் கேண்டிடேட்டா இருப்பாரா சார்?
அதாவது மகேஷ், இந்த நீங்க இந்த தமிழ் பத்திரிகைகள்லாம் சில நேரங்களில் படிக்கும்போது ஒரு நியூஸ் வரும், இந்த நடிகர் வந்து நீண்ட நாளுக்கு பிறகு இந்த நடிகையுடன் சேர்ந்து நடிக்கிறார், இது மாதிரி ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி தான் அவங்க நடிச்சாங்க, இப்ப மறுபடியும் நடிக்கிறாங்க, இது ஆர்வத்தை கிளப்பி உள்ளது அப்படின்னா இதுல என்ன ஆர்வம் இருக்கு ஆஸ் அ ரசிகனான்னு எனக்கு புரியல. எத்தனையோ பேர் ஹீரோ ஹீரோயினா நடிக்கிறாங்க, இதுல இவங்க வந்து 12 வருஷத்துக்கு முன்னாடி இப்ப மறுபடியும் நடிக்கிறாங்களா அப்படின்னா நானா ஐயோ 12 வருஷத்துக்கு அப்புறம் நடிக்கிறாங்கப்பா முதல்ல போய் பார்க்கலாம்பா அப்படின்னு நான் போறேன். ஒரு புடலங்காயம் கிடையாது. இதெல்லாம் வந்து இந்த பத்திரிகையில இருக்கவங்க இல்ல சினிமால இருக்கவங்க இவங்களா கலப்பி விடுற ஹைப்பு, பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கி உள்ளது அப்படின்வாங்க. ஒரு அவரக்காய் எதிர்பார்ப்பும் அதுல கிடையவே கிடையாது. அந்த மாதிரிதான் வந்து பாருங்க இளைஞர்கள் இளைஞர்கள் அப்படின்னு. இதை பாருங்க, அப்படி பார்க்க போனா மோடிக்கு எதிரா உத்துரு இன்னும் என்னை விட 2 வயசு பெரியவர், ஆனா யூத் ஐக்கான்னு சொல்லி நிக்கிறாங்க அவரை. என்ன ஆச்சு? அப்படியே இளைஞர்கள்லாம் அப்படியே அள்ளி குத்துட்டாங்களா ஓட்டு அவருக்கு, rahul gandhi க்கு?
அதனால இந்த இளைஞர்கள் அப்படின்றதெல்லாம் வேலைக்கு ஆகாதுங்க. இந்த மாதிரிதான் பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது அப்படின்ற மாதிரிதான் ஜனங்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒழுங்கா கிடைக்குதா, என்ன நடக்குது, இதெல்லாம் தான் பாக்குறாங்களே தவிர இளைஞர்கள் அப்படின்ற காலத்துக்காகவே கொண்டு போய் ஓட்டை போட்டுற மாட்டாங்க. அதனால இவ வந்து அடுத்த தலைமுறை, இந்த தலைமுறை, இவருக்கு எதிராக அவரு அப்படின்றதெல்லாம் சும்மா பேச்சுங்க, அதெல்லாம் எடுபடாது. சொல்லிக்கலாம், ஆப்டிக்ஸ் அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. At the end of the day அது வந்து ஓட்டா கன்வெர்ட் ஆகாது. இளைஞர்களை வந்து எதிர்த்த வயசானவங்க எத்தனையோ பேர் வந்து ஜெயிச்சிருக்காங்க, இளைஞர்கள்லாம் ஒண்ணும் இல்லாம போயிருக்காங்க. அதே மாதிரி ஜஸ்ட் லைக் that யாருமே இல்லாத இப்போ ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர், அவரை வந்து தோக்கடிச்சது ஒரு இளைஞர். Not because அவர் ஒரு இளைஞர், புரியுதுங்களா?
ஓகே.
அந்த காலகட்டத்துல அரசியல் அப்படி இருந்தது, அதனால அவர் தோற்று போனார். மத்தபடி அவர் இளைஞர்ன்றதுனால தான் அவரால் தோற்கடிக்க முடிஞ்சது அப்படின்றது கிடையாது. சோ ஒரு இளைஞர் அப்படின்றதுனாலேயே அரசியல்ல அது அட்வான்டேஜ் கிடையாது. ஏகப்பட்ட ஃபேக்டர்ஸ் இருக்கு, அதை பார்க்கணும். அதனால இது வந்து உதயநிதி வெர்சஸ் Annamalai யா அப்படின்னா அகைன் இது என்ன சினிமா மாதிரியா? அது எம்ஜிஆர் சிவாஜி, அதுக்கப்புறமா வந்து ரஜினி கமல், அதுக்கப்புறம் அஜித் விஜய் அப்படின்னு கொண்டு வரது அதெல்லாம் கிடையாது. இவங்களாம் அதுக்கு எடுத்துக்க வேண்டியது. அப்படி பார்க்க போனீங்கன்னா அந்த போல் பொசிஷன்ல இருக்க ரஜினி கமலே எடுத்துக்காங்க, அவங்க படங்களே எத்தனை ஊத்தி நிக்குது, அஜித் விஜய் படம் அதுல எத்தனை ஊத்தி நிக்குது, சொல்லிட்டு போலாம், அவ்வளவுதான். மற்றபடி நோ சப்ஸ்டன்ஸ்.
ஓகே.